வணக்கம் bakthi oli நேர்களுக்கு வணக்கம். மீன ராசி நேர்களுக்கு குரு அதிச்சார பலன்கள் என்னெல்லாம் நன்மை தரும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால மீ நம்மளுடைய குரு அதிச்சாரம் அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ஒவ்வொரு பலனும் உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், வெற்றிகளை கொடுக்கும். இந்த வெற்றிகள் வந்து உங்களுடைய இந்த அடுத்த குரு பெயர்ச்சி வர வரைக்கும் உங்களுக்கு இந்த அதிசார பலன்கள் நிறைய நன்மைகள் தரும். அதனால இந்த அதிசார பயன்களை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அதே மாதிரி நடந்து வந்தீங்கன்னா மாற்றங்கள் உருவாகுறதுக்கு ஒரு வாய்ப்புகளாக இருக்கும். குரு அதிசார பயன்கள் மீனத்துக்கு எப்படின்னா, மீன ராசி வந்து குழந்தைகள் வந்து நல்லா நல்பலன்கள் கொடுக்கும். குழந்தைகள் காதல் வயப்படுவார்கள். குழந்தைகள் தாய்க்கும் தாய்க்கும் மகனுக்கும் மகளுக்கும் உள்ள உறவுகள் நல்ல பலமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனா கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் எடக்கு முடக்கா இருக்கும். ஒரு சண்டை சச்சரவுடன் இருக்கும், பிரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் உடல் உறவு சார்ந்த விஷயங்கள் நிறைய கிளாஸ் ஆகும். ஒரு உடல் ஆரோக்கியத்தன்மை பழுதாகுதல், இதனால் இருவருக்கும் சண்டைகள் உருவாகிறது. இது வந்து பெரிய பிரச்சனையாகும். அதே போல் வியாபாரத்தில் கவனம் இருக்கணும். வியாபாரம் செய்வது நிதானமாகவும் கவனமாகவும் இருங்க. ஏன்னா வியாபாரத்தை நான் முதன்மை நீ முதன்மைங்கிற விட எனக்கு ஒண்ணும் தெரியலையே, நான் அவன் பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை ஆஹ் மத்தவங்க மேல நம்பி நம்பி இருந்து அதை வந்து இழக்கிற தன்மையாக இருக்கும். அதனால் வியாபாரத்தில் கவனமாக இருங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நிறைய விரயம் பண்ணுவீங்க. வெளியே போறதும் ஆஹ் வெளியில போய் தொழிலுக்காக அலையும் போது நிறைய விரயம் ஆகுது. உங்களுடைய முக்கியமான பட்டம் பெற்ற ஒரு இடம் வந்து உங்களை விட்டு நகர்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால அதெல்லாம் கவனமாக இருங்க. மீனராசிக்காரர்கள் உறவுகளை நம்பி வாழாதீங்க. உறவினர்கள் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டி போல் தோன்றுவார்கள். ஆனால் நிறைய பின் விளைவுகள் உருவாகக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இறை வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு இங்க சிறப்பாக இருக்கணும். பெண்களுக்கு மதித்து பெண்களுக்கு மங்கள பொருட்கள் தானம் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து இந்த உங்களுடைய மகாலட்சுமி விரதங்கள், அதே போல் ஜீவசமாதி, பெண் ஜீவசமாதி, மாயம்மா அந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடை எடுத்துக்கொண்டே வரும்போது உங்களுக்கு இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் உருவாகும். நிறைய தொழில் கல்விகள் நிறைய கற்க முயற்ப முயற்படு முயற்சி செய்வீங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா பிள்ளைகள் தாய்மொழி கற்றலில் மிக முக்கிய ஆர்வம் காட்டுவார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு குழந்தைகளால் படிப்பில் நன்மதிப்பு பெறுவார்கள். அது உங்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்க வாழ்க்கையில் ஒரு தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் ஸ்தானம் அவ்வளவு, அதாவது தொழில் ஸ்தானம் வியாபாரத்தில் கவனமாக இருங்க. வியாபாரம் கொஞ்சம் எடக்கு முடக்கா ஆகுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் நீங்க பண்ணும் வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பில் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஆனால் வேலையில் பதவி உயர்வு கிடைக்குமானா அது கிடைக்காது, கொஞ்சம் காத்து இருக்கணும் அப்படிங்கிறது. நிறைய உறவுகளால் பிரச்சனைகள் உருவாகுவது முக்கியமாக இருக்குது. அதனால் உங்க கோபமான பேச்சுகள் நியாயமான பேச்சாக இருக்கும். ஆனால் அது உங்களுடைய நிர்வாகத்தன்மையை குலைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நிர்வாகத்தன்மை குலைக்கக்கூடிய பேச்சுகளை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது. எப்பவுமே கடின பேச்சாக பேசும் நீங்கள் பணம் சார்ந்த பேச்சை சார்ந்ததாக இருக்கும். இந்த காலங்களில் பணமும் பொருளும் பிசினஸ் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் மாயையின் கணக்கே அதிகமாக கணக்கிடுவீர்கள். அது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்னர் வந்து உங்களுக்கு நிறைய அட்வைசரா இருப்பாங்க. அதை நீங்க முழுமையா வாங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதை முழுமையா வாங்க மாட்டீங்க. ஏன்னா அங்க வந்து நிறைய அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வச்சிருக்கிறதுனால அவங்களுடைய அறிவுரைகளை நீங்க முழுமையாக வாங்க மாட்டீங்க. வாங்குனீங்கன்னா வாழ்க்கையின் சிறப்பான மாற்றத்துக்கு கொண்டு போவீர்கள். இந்த ஒன்றரை மாச காலமும் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை முழுமையாக நம்புங்க, இது பண்ணுங்க, செயல்படுங்க. பண்ணும்போது மாற்றங்கள் உருவாகும். ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு துணிவுகளையும் உருவாக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் பயம் இல்லாமல் எல்லாத்தையும் செய்யுங்க. பயந்தீங்கன்னா எல்லாமே தோக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அதனால பயம் இல்லாமல் சிறப்புடன் உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள். நிறைய அவமானங்கள் வரும், நோய்களினுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். அவ்வளவு சிறப்பானதாக காமிக்கப்படல. அதனால் கவனமுடன் எல்லாத்தையும் செயல்படுங்க. உங்களுடைய வழிபாடு முறைகள் முருகர் வழிபாடு, முருகருடைய கந்த சஷ்டி கவச வழிபாடுகள், திருத்தணி முருகர் வழிபாடு, சக்கரை தாழ்வாள் அம்பாளுடைய வழிபாடு, இதெல்லாம் எடுத்து பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வித்தியாசங்கள் உரு உணர்வீர்கள். இந்த மாற்றங்கள் வித்தியாசங்கள் உங்கள் வரும் குரு பெயர்ச்சியிலும் உங்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதை நம்ம சிறிதும் ஐயம் இல்லை. அதனால் ஒவ்வொரு விஷயங்களும் செய்யும் போது கவனமுடன் செய்து வெற்றிகள் பல பெற பெறுவதற்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.